வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹை நண்பர்களே, welcome back to our channel Cinema Thedal. இன்னைக்கு நம்ம கிட்ட உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்களுக்காகவே ஒரு செம்ம மாசான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் இருக்கு. தக் லைஃப் படத்துக்கு அப்புறம் கமல் சாரோட அடுத்த படம் என்ன, யார் டைரக்டர், எப்போ ஷூட்டிங்னு ஏகப்பட்ட கேள்விகளோட காத்துட்டு இருந்தோம். இப்போ அது எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிருக்கு. வாங்க, ஆண்டவரோட 237வது படத்தோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸை முழுசா பார்க்கலாம். முதலாவதா கமலோட 237வது படத்தை அன்பறிவ் மாஸ்டர்ஸ் இயக்க போறாருன்னு ஏற்கனவே தகவல்கள் வெளியாச்சு. விக்ரம், தக் லைஃப்னு கமல் சாரோட படங்களிலேயே மிரட்டலான ஆக்ஷன் காட்சிகளை அமைச்ச இரட்டை சகோதரர்களான அன்பறிவ் இப்போ இயக்குனர்களா அவதாரம் எடுக்கிறாங்க. ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரோட பார்வையில, அதுவும் அன்பறிவ் மாஸ்டர்ஸ் இயக்கத்துல கமல் சாருக்கு ஒரு படம்னா அதுல ஆக்ஷன் எந்த லெவல்ல இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா தியேட்டர்ல பட்டாசு சிதறும். முழுக்க முழுக்க ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ரீட்டா இந்த படம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இரண்டாவது முக்கியமான விஷயம் திரைக்கதை. தக் லைஃப் படத்தோட திரைக்கதை சில கலவையான விமர்சனங்களை சந்திச்சதால கமல் சார் KS 237 படத்தோட கதை மற்றும் திரைக்கதையில ரொம்பவே கவனமா இருக்கிறாராம். அதனாலேயே படத்தோட வேலைகள் தொடங்க கொஞ்சம் லேட் ஆகிட்டே போயிருக்கு. ஆனா இப்போ கிடைச்சிருக்க தகவல் படி படத்தோட ஸ்கிரிப்ட் வேலைகளுக்காக ஒரு ஜாம்பவானையே உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவர் யாருன்னா நேஷனல் அவார்ட் வின்னர், மலையாளத்தோட ஸ்டார் திரைக்கதை ஆசிரியர் ஷியாம் புஷ்கரன். கும்பலாங்கி நைட்ஸ், ஜோஜி, மகேஷிண்டே பிரதிகாரம்னு பலதரமான படங்களை கொடுத்தவர் இவர். KS 237 படத்துல அவரோட என்ட்ரி படத்தோட எழுத்துத்தரம் வேற லெவல்ல இருக்குங்கிற நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இவரோட கூட ஒரு பிரபல தமிழ் எழுத்தாளரும் இணைஞ்சிருக்கதா சொல்றாங்க. சோ ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா பக்காவா ரெடி ஆகிட்டு இருக்கு. சரி, இப்போ ஷூட்டிங் எப்போ ஆரம்பம்? இதுதான் எல்லாரோட கேள்வியும். முதல்ல அக்டோபர் மாசம் ஷூட்டிங் தொடங்கும்னு சொல்லப்பட்டது. ஆனா இந்த ஸ்கிரிப்ட் வேலைகள் மற்றும் சில காரணங்களால தள்ளி போயிருக்கு. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, வர்ற டிசம்பர் மாசம் KH 237 படத்தோட படப்பிடிப்பு தொடங்க படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அதுக்கான லொகேஷன் தேடுற வேலைகள் இப்போ மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்தியால பல இடங்கள்ல ஷூட்டிங் நடத்தவும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம உலகநாயகன் பயங்கர பிஸியான ஷெட்யூல்ல இருக்கார். நாக் அஸ்வின் இயக்கத்துல உருவாகிற கல்கி படத்தோட இரண்டாம் பாகத்துல பவர்ஃபுல்லான நெகட்டிவ் ரோல்ல நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து ஒரு பிரம்மாண்ட படத்துல நடிக்கவும் கமல் சார் திட்டமிட்டிருக்கிறார். அதுக்கான டைரக்டர் தேடும் பணிகளும் நடந்துட்டு இருக்கு. ஆக மொத்தம் உலகநாயகனோட அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே ஆக்ஷன் த்ரில்லர்னு ரசிகர்களுக்கு பெரிய விருந்தா இருக்க போகுது. குறிப்பா அன்பறிவ் மாஸ்டர்ஸ் இயக்கத்துல உருவாகிற இந்த KH 237 ஒரு புதுவிதமான ஆக்ஷன் அனுபவத்தை கொடுக்கும்னு நம்பலாம். இந்த படத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.